அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் லால்பேட்டை ஜாமியா மஸ்ஜிதில் இருக்கோம். லால்கான் ஜாமியா மஸ்ஜித்னு சொல்லுவாங்க. இந்த லால்கான் அப்படின்னா என்ன? நவாப் காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் உடைய பேர் தான் அந்த லால்கான். இந்த பகுதியில் அமைச்சராக இருந்தவர், அவர் பேரில் தான் இந்த லால் அப்படிங்கிற பேர் லால்கான் மஸ்ஜித்னு வச்சுருக்கிறாங்க. அவருடைய பேர் தான், அவர் பேரில் இருந்தால் அந்த ஊருக்கே லால் பேட்டைன்னு சொல்லி வந்துச்சு. ஆரம்பத்தில் லால்கான் பேட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ லால்பேட்டை, அது அப்படியே போக நாளடைவில் லால்பேட்டையாக மாறியது. இதனுடைய லால்பேட்டையுடைய அந்த வரலாறு, லால்கான்கிற பேர் எப்படி லால்பேட்டையாக வந்துச்சு, அதனுடைய வரலாறு என்ன, அந்த அரசர் யார், இப்படி இதனுடைய சம்மந்தமான ஹிஸ்ட்ரி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் பதிவு பண்ணுறேன், ஒரு வீடியோவை போடுறேன் தனியாகவே. இங்கே பாருங்கள், மஸ்ஜித் எப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பில்லர்லாம் பக்காவாக இருக்குங்க. ஒவ்வொரு பில்லரும் பயங்கரமான பில்லரு. அப்படியே உள்ளே போனோம்னா ஒரு குகை மாதிரி இருக்குது. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான பள்ளி. ஒரு பள்ளிவாசலுக்குள்ளே போகும்போதே ஒரு மனதுக்கு ஆத்மா ரீதியான ஒரு நிம்மதி கிடச்சிச்சு. ஏன்னா எத்தனையோ பெரும் பெரும் நல்லடியார்கள், இறைநேசர்கள், பெரும் பெரும் உலமாக்கள், எத்தனையோ பேர் தொழுகக்கூடிய இந்த இடம் ஜாமியா மஸ்ஜிது.
ஃபுல்லாக லைட் ஆஃப்லேயே இருக்குது.
இந்த ஒட்டுமொத்த பகுதியிலையும் இங்கே ஜும்மா நடக்கும். மிகப்பெரிய பள்ளி. இந்த பள்ளிவாசல்லாம் நம்ம ஜும்மா தொழுக போனோம்னு வச்சுக்கோங்களேன், தொழுதுட்டு வெளியே வரும்போது ஏதோ ஒரு பெருநா தொழுகை தொழுதுட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் சைடில் உள்ள பள்ளி, நல்லா பிரம்மாண்டமான பள்ளி. மேலே பள்ளி இருக்குது, சைடில் இருக்குது, கீழே இருக்குது. இங்கே இப்போ பாருங்களேன், இந்த சைடில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த ஆர்ச்சி, ஒரு ஒரு பில்லருமே ஆர்ச்சியாக கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்க்கும்போது குகை மாதிரியே இருக்குது. குகை சுரங்கத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு அழகிய ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் கட்டியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த பள்ளிக்கு போய். அடிக்கடி நம்ம போகிறது பள்ளிவாசலுக்கு போகும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வரிசையாக எத்தனை கதவுகள் வெளிப்புறத்துலேருந்து நல்லா மாஷா அல்லாஹ். இது வந்து வெளிப்பள்ளி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதோட இந்த சைடு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் தமிழ்நாட்டில் பிரபல்யமான மதரசாக்களில் ஒரு மதரசா ஜாமியா மன்பவுல் அன்வார், ஒரு பிரம்மாண்டமான ஒரு மதரசா.
லால்கான்.
இந்த மதரசாவிலேருந்து எத்தனையோ பெரும் பெரும் ஆலிம்களை இந்த மதரசா வெளியாக்கி இருக்கிறது. 150 ஆண்டுக்கு மேல் பழமையான ஒரு மதரசா. இங்கே பாருங்கள், அதோடைய வெளித்தோற்றம் தான் இது. மன்பவுல் இந்த மதரசாவில் ஓதக்கூடிய எத்தனையோ ஆலிம்கள் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஷால்லா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், நான் இந்த மதரசாவில் ஓதுனேன் அப்படின்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இது வெளித்தோற்றம் இங்கே பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு நல்ல பிரம்மாண்டமான மதரசா. உள்ளேயும் பாடம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அதனால் நான் உள்ளே போகும் போல்.
இது வந்து பள்ளிவாசலுடைய பகுதி. இந்த சைடு மதரசா. எப்படி இருக்குது பாருங்கள், கோட்டை மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மதரசாவை உருவாக்கி தன் பாடுபட்டு மிக இன்றைக்கு லால்பேட்டை மதரசா மன்பஈ அப்படின்னு சொன்னாலே அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இங்கே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இறைநேசர் தான். எல்லாருக்கும் தெரியும் அமானி ஹசரத். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவங்க ஒரு பாக்கவி. அல்லாஹ்வுடைய கபரை சொர்க்க பூங்காவாக அல்லாஹ் வச்சுருப்பான். நம்மளும் துவா செய்வோம். அவங்களுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் எல்லா கல்வி ஞானங்களையும் பரக்கத்தையும் எல்லாம் தரட்டும். அவங்கள ஜியாரத் செஞ்சுட்டு அப்படியே அந்த பக்கத்தில் பார்த்தோம்னா அழகான ஒரு குளம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பள்ளிவாசலுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய குளம், சரியான பெருசு, பிரம்மாண்டமான குளம். அப்படியே படித்துறவு கட்டி அழகாக வச்சுருக்குறாங்க. பார்த்தாலே குளிக்கிறதுக்கு ஆசை வரும், அந்த மாதிரி குளம். மோஸ்ட்லி நாங்கள் லால்பேட்டை வந்தாலே இந்த குளத்தில் குளிக்காமல் நாங்கள் போகிறதே இல்லை. அவ்வளோ குளிர்ச்சியாக ஒரு இன்பகரமாக இருக்கும் இந்த குளத்தில் குளிக்கிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். பள்ளிவாசல் பின்புறம் எவ்வளோ ஒரு அமைப்பாக இருக்குது பாருங்களேன். பள்ளிவாசல், மதரசா, பின்னாடி வந்து அந்த பாத்ரூம் போகக்கூடிய பகுதி இது, லெட்டின் போகிறது. அதுக்கப்புறம் இந்த சைடு குளம், இந்த சைடு ஷெட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நோன்பு கஞ்சி இது மாதிரி காய்ச்சுவாங்க அந்த பகுதி. மேலே வாட்டர் டேங்க் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பள்ளியிலையுமே ஒரு வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. இது வந்து பள்ளிவாசலுடைய அந்த ஊருடைய சங்கு. இது ஒரு குறி 7 மணிக்கு நினைக்கிறேன், 7 மணி நினைக்கிறேன், 7 மணிக்கு அந்த சங்கு ஊதுவாங்க. இது வந்து இந்த பகுதி வந்து பாருங்கள், நண்பர்களோடு வந்திருக்கிறோம். இவர் பேர் ஜக்கரியா, இவர் பேர் தாஹிர், இவர் லால்பேட்டை தான். இவர் வீட்டில் நாங்கள் தங்கியிருந்தோம் நைட்டு. அல்ஹம்துலில்லாஹ். குளத்துக்கு அப்புறம் வந்து அடுத்து என்ன இருக்குன்னு சொன்னால் கபிர்ஸ்தான். மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மையவாடி இது. இந்த குளத்துக்கு அடுத்து தான் இருக்குது. இங்கே பாருங்கள் நண்பர்களே, படி அழகான படி, சுற்றி ஃபுல்லாக படி கட்டியிருக்காங்க. நல்லா செலவு பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துலேயே இது வந்து பெரிய ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அது பள்ளிவாசலுக்கு பின்னாடியே என்ன இருக்குதுன்னு சொன்னால் குளத்துக்கு முன்னாடி இது குட்டிக்கோன்னு ஒரு சலூன் இருக்குங்க. இது பல காலத்தில் ரொம்ப வருஷமாக இருக்குது. நீங்கள் பாருங்களேன், பார்க்கும் போது எவ்வளோ அமைப்பாக இருக்குது பாருங்கள். பழைய காலத்து பில்டிங் இது. இது விறகுகள் வச்சுருக்காங்க. அப்படியே முடியை வெட்டிட்டு அழகாக இங்கே வந்து குளிச்சுட்டு அப்படியே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு தோதில் இருக்குது. இப்போ அடுத்தது நாங்கள் குளிப்பதற்கு தயாராகிட்டோம். இங்கே பாருங்கள், குளத்துடைய பேக்ரவுண்ட் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அருமையான ஒரு சூழ்நிலைங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப இன்பமாக இருக்கும். அதோட நண்பர்கள்லாம் குளிக்க ஆரம்பித்தோம். நாங்கள் 3 பேர் வந்திருந்தோம். 2 பேர் குளிக்கணும், ஒருத்தர் வீடியோ எடுத்தார், அப்புறம் அவரும் லாஸ்ட்டாக குளித்தார். தண்ணி வந்து பயங்கரமான கூலிங், உள்ளே இறங்குற வரையும் தான். அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. சரியான கூலிங், ஏன்னா பனி நேரம், பயங்கரமான பனி. சுற்றி வந்து உங்களுக்கு குளம் தான் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. சுற்றி இயற்கையான சூழல், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி குளித்தோம்.
வேற லெவலுங்க. ஜில்லாப்பு கூலிங்கு, தரமான கூலிங்கு. உடம்புல உள்ள அனைத்து ஹீட்டும் அப்படியே போயிடும்.
செம்மையா இருந்துச்சு. போதும் போதும், ரொம்ப
யூஸ் பண்ணிக்கோ.
அப்புறம் இவர் உள்ளே இறங்க மாட்டேன்ட்டார், பயமாக இருக்குண்டு. அதோட அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அப்புறம் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் கபர்ஸ்தானுக்கு போனோம் ஜியாரத்துக்கு. இங்கே பாருங்கள் என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், ரியாலுல் ஜினான், சொர்க்கத்து பூஞ்சோலை என்று போட்டிருக்கு. அதோட உள்ளே நுழையும் போது என்ன துவா ஓதணும் அப்படிங்கிற அந்த வாசகம் அதில் பதிவுப்பட்டிருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கபர்ஸ்தானுக்கு போனோம். இங்கே பாருங்கள் உள்ளே எவ்வளோ நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம். இங்கே பாருங்கள், சரியான பெருசுங்க, நல்ல பெரிய கபர்ஸ்தானு, விசாலமான கபர்ஸ்தான். இங்கே பாருங்கள் நல்லடியார்கள் அடக்கப்பட்டிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் என்று அவங்களுக்கெல்லாம் சலாம் சொல்லிவிட்டு அப்படியே உள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்தோம். என்ன இதில் என்ன பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்பர்களே, நம்ம வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரே இடம் இதுதான். விளங்கிச்சா உங்களுக்கு? நம்ம இந்த உலகத்தில் ஒரு 40 வருஷம் 50 வருஷம் நம்ம வாழ்வோம். வாழ்ந்துட்டு அதோடு முடிஞ்சிருச்சு. அந்த வாழ்க்கைக்கு தான் நம்ம பெரும் பெரும் கட்டிடங்கள், மாளிகைகள் இதெல்லாம் கட்டி வாழ்வதற்கு அதிலேயே முயற்சி பண்ணியே நம்ம வாழ்க்கையை முடிச்சிடுறோம். ஆனால் இங்கே தான் உலகம் அழிகிற வரையிலும் இங்கே தான் நம்ம இருக்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் கபுர்ஸ்தான். அதனால் நம்ம வந்து அடிக்கடி கபுர்ஸ்தானுடைய தொடர்பில் நம்ம இருக்கணும், வரணும், போகணும். அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு சலாம் சொல்லணும். அங்கே இருக்கக்கூடிய நம்ம குடும்பத்தார்கள் இருப்பாங்க, நல்லடியார்கள் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம ஊர் மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம துவா செய்யணும். இது ஒரு நம்ம பழக்கமாக வச்சுக்கிறணும். இங்கே பாருங்கள், இந்த மைத்தாங்கரை எப்படி இருக்குன்னு சொன்னால் சோலை மாதிரி இருந்துச்சுங்க. அழகாக பாதை வச்சு எந்த ஒரு புதரும் இல்லாமல் அழகாக நீட்டாக இருந்துச்சு.
வெளியே போட்டிருக்குல்ல சொர்க்கத்து பூங்காண்டு, அந்த மாதிரி ஒரு சிந்தனை எனக்கு மனசில் வந்துச்சு. எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ நம்ம வந்து பேய்க்கு பயப்படுவாங்கல்ல சிலவங்க, அப்படி இப்படின்னு. சில மைத்தாங்கரையை பார்த்தாலே, சில மையவாடியை பார்த்தாலே அப்படி தான் இருக்கும். புதர் பிடிச்சி போய் அப்படியே பார்க்குறதுக்கு ஏதோ வித்தியாசமான காடு மாதிரி இருக்கும். இங்கே அப்படியே இல்லை, அழகாக மரம் வச்சு ஒரு பாதுகாப்பாக வச்சுருக்குறாங்க. ஒரு இயற்கை சூழலில் வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு இன்பகரமாக சொர்க்க போல சோலை மாதிரியே இருந்துச்சு மைத்தாங்கரை. இங்கே பாருங்கள், யாரோ ஒருத்தவங்க வஃபாத்தாக இருக்காங்க, அவங்களுக்காக வேண்டி அங்கே லாஸ்ட்டில் பள்ளம் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், புளிய மரம், எவ்வளோ இயற்கையான சூழ்நிலை இருக்குது பாருங்களேன். இதை நம்ம இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோரும் நம்ம உங்களுடைய ஊர்கள் எப்படி இருக்குது மைத்தாங்கரைங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி புதர் மாதிரி மண்டி போய் உள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த நிலையை மாற்றுங்க, சொர்க்கம் மாதிரி ஆக்குங்க, தோட்டமாக ஆக்குங்க. அதுதாங்க நம்ம நிரந்தரமான இடம். அங்கே தான் நம்ம அதிக நாள் தங்க போகிறோம். அப்படிப்பட்ட இடத்த நம்ம அலங்கரிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் கபரையும் நம்ம அலங்கரிச்சுக்கிறணும். நம்முடைய கபரை அலங்கரிக்கிறது எப்படி? நல்ல அமல்களை செஞ்சு இபாதத்துகளை செஞ்சு தான் நம்ம கபர்களை அலங்கரிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய கபரையும் சொர்க்கமாக உயர்ந்த ஒரு பதவிகள் பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி தரணும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்வோம். நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள், துவா செய்யுங்க உங்களுக்காக வேண்டியும். அதே போல் நம்ம அங்கே வந்து கபரு சம்பந்தமான சில படிப்பினை வீடியோக்கள் எடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் அதுவும் நம்ம சேனலில் பதிவிடப்படும். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம வாழ்க்கை. இந்த நிலையை மறந்துட்டு தான் நம்ம போட்டி பொறாமை பெருமடித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் தூக்கி குப்பையில் வீசுங்க, சந்தோஷமாக வாழுங்க, நன்மைகளை செய்யுங்க. இந்த இடம்தான் நம்முடைய வாழ்க்கையில் அதிக நாள் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல நம்ம சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் நமக்கு அனைவர்களுக்கும் தரணும். ஓகே நண்பர்களே, அவங்க சில ஃபோட்டோக்கெல்லாம் எடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதில் சில வீடியோக்கள் எடுத்தோம். அந்த வீடியோவையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் வெளியிடுவோம். துவா செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.